வணக்கம். பதினாலாவது ஜூனியர் ஹாக்கி உலக கோப்பையை மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் வரவேற்று மாணவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். பதினான் பதினான்காவது ஜூனியர் உலக கோப்பை ஹாக்கி விளையாட்டுப் போட்டிகள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை சென்னை மற்றும் மதுரையில் நடைபெற உள்ளது. போட்டிக்கான உலகக்கோப்பை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்மையில் அறிமுகம் செய்து வைத்தார். இதனையடுத்து இந்த உலகக்கோப்பை அனைத்து மாவட்டங்களிலும் பயணித்து அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அரியலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த உலகக்கோப்பையை மாவட்ட விளையாட்டு மைதான நுழைவாயில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அரசு மற்றும் விளையாட்டுத்துறை அலுவலர்கள் வரவேற்று மாணவர்களின் வரவேற்புக்கு இடையே மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த மேடைக்கு எடுத்து வந்தனர். இதையடுத்து பதினான்காவது ஜூனியர் உலகக்கோப்பை மாணவர்களுக்கு அறிமுகம் செய்து அப்போட்டிக்கான லட்சிய லட்சியத்தையும் அறிமுகம் செய்தனர். மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் மேடையில் ஹாக்கி விளையாட்டு விளையாட்டை மாணவர்கள் உற்சாகப்படுத்தினர். நிகழ்ச்சியில் பல்துறை அரசு உயர் அதிகாரிகள், விளையாட்டுத்துறை அலுவலர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
காங்கேயம் காளையை அறிமுகம் செய்து வைத்த.